வணக்கம். கதை துளிர் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த காணொளியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாணிக்கவாசகர் எவ்வகையில் முக்தி அடைந்தார் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். மாணிக்கவாசகர் வந்து திருப்பெருந்துறையில இருந்து சிவபெருமானுக்கு தொண்டுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா? அந்த சமயத்துல இலங்கை நாட்டை பாத்தீங்கன்னா வந்து ஒரு மன்னன் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் பாத்தீங்கன்னா பௌத்த மதத்தை வந்து சார்ந்தவன், அதாவது புத்த மதத்தை சார்ந்தவன். புத்தர் மட்டும்தான் உலகத்திலேயே மிக சிறந்த கடவுள் அப்படிங்கிற நம்பிக்கை உடையவர். அவர் அந்த நேரத்துல என்ன பண்றாருன்னா, சிதம்பரத்துடைய பெருமையெல்லாம் கேள்விப்படுறாரு. சிவபெருமானுடைய திருவிளையாடலெல்லாம் வந்து அவர் கேள்விப்படுறாரு. இதை கேட்ட உடனே அந்த மன்னன் என்ன செய்யறாரு, தன்னுடைய அரசவையில இருக்கின்ற எல்லா அமைச்சர்கள்ட்டையும் சொல்றாரு, குருமார்கள்ட்டையும் சொல்றாரு, இந்த மாதிரி நானு சிதம்பரத்தை பத்தி கேள்விப்பட்டேன், அந்த சைவர்களுடைய சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் எல்லாம் கேள்விப்பட்டேன், எனவே நான் வந்து சிதம்பரத்துக்கு போலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அந்த இலங்கையை ஆண்ட மன்னன். இதை கேட்ட உடனே அங்க இருக்கின்ற புத்த துறவிகள்லாம் சொல்றாங்க, நாங்களும் வரோம், இந்த உலகத்திலேயே மிக சிறந்த கடவுள் யாருன்னா புத்தர் பெருமான் மட்டும்தான். எனவே நாங்க என்ன செய்யறோம்னா வாதம் செய்து நாங்க வந்து எங்களுடைய பேச்சு ஜாலங்கள் மூலமா எப்படியாவது இந்த சிவபெருமானை விட புத்த பெருமானே ரொம்ப சிறந்தவர் அப்படிங்கிறத நாங்க நிரூபிக்கிறோம், நாங்களும் உங்க கூட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு புத்த மதத்தை சார்ந்தவங்களும் என்ன பண்றாங்கன்னா இந்த இலங்கை நாட்டை ஆட்சி செய்த அந்த மன்னனோட சேர்ந்து வராங்க. அப்போ இந்த இலங்கை மன்னனுக்கு வந்து ஊமை, அதாவது பேச முடியாத ஒரு மகளும் இருக்கா, அவளோட சேர்ந்து இவங்களும் வந்து சிதம்பரத்தை வந்து அடைகின்றார்கள். சிதம்பரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னன் யாருன்னா சோழ மன்னன். சோழ மன்னன் என்ன செய்யறாரு அப்படின்னா, இலங்கையிலிருந்து புத்த துறவிகளெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு சோழ நாட்டுக்கு வருகின்றார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே அவரு மாணிக்க வாசகரை வந்து அழைக்கிறாரு, இங்க வாங்க, இங்க இருக்கிற புத்த துறவிகளோட வாதம் செய்து எப்படியாவது நீங்க தான் வந்து வெற்றி அடைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகரை வந்து அழைக்கிறாங்க. உடனே மாணிக்க வாசகரும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவரு சோழ மன்னருடைய அவைக்கு போறாரு. அங்க யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா இலங்கை நாட்டு மன்னன், அப்புறம் அவருடைய வாய் பேச முடியாத மகள் இருக்கா, புத்த துறவிகள் இருக்காங்க. இங்க சோழ மன்னன் இருக்காரு, சோழ மன்னர்களுடைய அமைச்சர்கள் இருக்காங்க, இங்க சிவபெருமானே உபதேசம் செய்த மாணிக்க வாசகரும் இருக்காரு. இப்ப என்ன செய்யறாங்கன்னா புத்த துறவிகள் வந்து நிறைய கேள்விகள்லாம் கேக்குறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் வந்து நல்லா பதில் சொல்றாரு நம்ம மாணிக்க வாசகர். அவங்களால வந்து அதுக்கு எதிர்த்தே பேச முடியல, அந்த அளவுக்கு பதில் சொல்றாரு மாணிக்க வாசகர். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு இலங்கை அரசன். உடனே அவர் வந்து மாணிக்க வாசகரை பார்த்து சொல்றாரு, நல்லா பேசுற இந்த புத்த குருமார்கள் கேட்கிற எல்லா கேள்விக்கும் நீங்க பதில் சொல்றீங்க. அவங்களே பேச முடியாம வாயடைச்சு நிக்கிறாங்க. ஆனா என் பொண்ணு பாருங்க பேசவே முடியாது. அவளை நீங்க பேச வச்சிட்டீங்க அப்படின்னா நாங்க எல்லாருமே வந்து சைவ மதத்துக்கு மாறிடுறோம், நாங்க எல்லாருமே வந்து திருநீறு பூசிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மாணிக்கவாசகர் என்ன செய்யறாரு, அந்த வாய் பேச முடியாத அந்த குழந்தைய பார்த்து, இப்போ இந்த புத்த குருமார்கள் கேட்கிற எல்லா கேள்விக்கும் நீதாம்மா பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணு என்ன செய்யறா அப்படின்னா, சிவபெருமானுடைய அருளால அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் அழகா விரிவா பதில் சொல்றா. இதை கேட்ட உடனே இலங்கை மன்னனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வாய் பேச முடியாத தன்னுடைய மகள் வந்து தர்க்கம் செய்யற அளவுக்கு பேசுறாளே அப்படிங்கிற இந்த அற்புத நிகழ்வு நடந்த உடனே அவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா சைவர்களாக மாறி அவங்க எல்லாருமே வந்து திருநீறு பூசிக்கொண்டு உத்ராட்சம் வந்து தரித்து கொண்டு சைவர்களாக மாறுறாங்க. இந்த மாதிரி ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்த பிறகு மாணிக்கவாசகர் வந்து சிதம்பரத்துக்கு வராரு. அங்கேயே வந்து தங்குறாரு. அந்த இடத்துல சிவபெருமான் என்ன செய்யறாருன்னா, ஒரு வேதியர் போல வேஷம் போட்டுட்டு வந்து நம்மளுடைய மாணிக்கவாசகர் முன்னாடி நின்று நீங்க திருவாசகம் அப்படிங்கிறத எழுதணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதுக்கு வந்து உடன்பட்ட மாணிக்க வாசகரும் பாடல்கள் சொல்ல சொல்ல சிவபெருமானே என்ன செய்யறாருன்னா தன்னுடைய கையினால் அந்த ஏட்டுல வந்து எழுதுறாரு. இதை முழுமையா திருவாசகத்தை எழுதி முடிச்சுட்டு சிவபெருமான் வந்து அங்க கையெழுத்து போடுறாரு. என்ன கையெழுத்து போடுறாரு அப்படின்னா, பொன்னம்பலத்தில் நடனமாடுகின்ற அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் கையெழுத்தாகும் அப்படின்னு அந்த திருவாசகத்துக்கு கீழே எழுதி அதை வந்து வாசப்படியில வச்சுட்டு அவர் வந்து மறைந்து விடுகின்றார். மறுநாள் பாத்தீங்கன்னா பூஜைக்கு வர்றவங்க வந்து அந்த ஏட்டை வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு இது வந்து ஈசனுடைய கையெழுத்தா இருக்கே அப்படின்னு அதிசயித்து மாணிக்க வாசகரை வந்து அழைச்சு கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன பொருள் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மாணிக்கவாசகர் சொல்றாரு, அது உள்ள நடனம் ஆடுகின்றாரே அந்த இறைவன் தான் இதுக்கு எல்லாமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவபெருமானுடைய திருச்சபைக்குள்ள நுழையிறாரு. மாணிக்கவாசகர் அப்படியே மறைந்து விடுகின்றார். இதை பார்த்த எல்லாருமே வந்து மனமுருகி அதிசயித்து மனமகிழ்ந்து நின்றார்கள். தேவர்கள் பூமாலை பொழிதார்கள். இப்படிதான் மாணிக்கவாசகர் அவருடைய முக்தி நிலையை அடைகின்றார். இதுவரை மாணிக்க வாசகருடைய கதை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி.